ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி பருப்பு கொழுக்கட்டை தாங்க. ரொம்ப சூப்பராக இனிப்பாக கருப்பட்டி பாவு போட்டு தான் நான் வந்து செய்கிறேன். ஏன்னா வந்து நான் நிறைய சுகர் வந்து எந்த ஸ்வீட்டுக்கும் எடுக்க மாட்டேன். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு நல்லா வந்து களைஞ்சி காய வச்சு எடுத்துட்டேன். காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நெய்யை விட்டு நம்ம கொஞ்சமாக வறுத்துக்கலாம். கருப்பட்டி வந்து நான் தனியாக பாவு கிண்ணத்தில் வந்து காசிகிட்டு இருக்கேன். பாவாக காச வேணாம், அந்த கருப்பட்டி கரைஞ்சால் போதும். ஏன்னா நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணணும், அதனால் கருப்பட்டி கரைஞ்சால் போதும். இந்த மாதிரி வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கிட்டேன். இது எப்படி அரைக்கணும்னா நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சிக்கினா போதும், நல்லா வரும். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த கருப்பட்டி வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு, நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். நான் வந்து கருப்பட்டி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி இது நல்லா கலரி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். கெட்டியாக வந்தோடனே என்ன பண்ணணும்னா நம்ம கொஞ்சம் நெய்யை விட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கலக்கணும். நான் நெய்யை எடுத்த வீடியோ வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். நெய்யை கொஞ்சம் நல்லா விட்டுக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல் வந்து போட்டு நல்லா வந்து கலந்து எடுத்து இது நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்கணும். ஆறட்டும்னா வந்து நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு ஆறணும். அந்த அளவுக்கு ஆறினா போதும், ரொம்ப ஆற வேணாம். ஒரு கையில் பிடிக்கிற அளவுக்கு ஆறிச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் இட்லி குக்கரில் வந்து நம்ம வச்சுட்டு தண்ணி சூடாகட்டும். நான் வந்து உருண்டை தான் பிடிச்சிட்டேன். என்கிட்ட அந்த அச்சு மோ இதுவெல்லாம் இல்லை, அதனால் நான் கையிலேயே உருண்டை பிடிச்சிக்கிட்டு புடி கொழுக்கட்டையும் உருண்டை கொழுக்கட்டையும் நான் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் வருஷம் வருஷமே வந்து விநாயகர் செய்வேன். சும்மா கொழுக்கட்டையில் ட்ரை பண்ணுவேன், ரொம்ப நல்லாவே வரும் விநாயகர் வந்து. நான் அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வந்து இந்த கொழுக்கட்டையில் வந்து செஞ்சேன். எப்போவுமே வெள்ளை மாவு கொழுக்கட்டையில் தான் செய்வேன். ஃபஸ்ட் டைம் வந்து வெல்லம் இந்த க கருப்பட்டி மாவில் வந்து செஞ்சுருக்கேன். நல்லா வருமானு எனக்கு தெரியல, சரி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். நல்லா தான் வந்தது. அந்த கண் பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணோடனே சூப்பராக இருந்தது. நான் லைட் ஆஃப் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அது ஒன்றும் இல்லைங்க, கம்பு தாங்க. அது கம்புடைய பருப்பு தான் அது கண்ணாக வச்சேன். அப்புறம் வந்து அதை மெதுவாக எடுத்து குப்பரையில் வச்சு நான் வந்து ஃபுல்லாக ஆவி கட்டி எடுத்துட்டேன். ஏன்னா ஸ்லோவில் வச்சு தான் ஆவி கட்டினேன். ஏன்னா இது உடஞ்சி ஊந்துரும்னு எனக்கு தெரியும். அதனால் ஸ்லோவில் வச்சு ஆவிட்டு ஆறட்டும் தான் ஓப்பனே பண்ணேன். நல்லா கொஞ்சம் ஆறுன பிறகு ஓப்பன் பண்ணாதான் அது எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால கொஞ்சம் ஆறட்டும்னு ஓப்பன் பண்ணேன். கொழுக்கட்டை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி.